மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ரெண்டு பேரு போட்டு கொடுத்துருக்குறாங்க பொதுவெளியில். அதுவும் அவருடைய கட்சியை சேர்ந்த ரெண்டு முக்கிய அமைச்சர்கள். ஒருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு பியூஷ் கோயல் அவர்கள், ரெண்டாவது திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஐயோ, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினாலே அதில் வந்து வேற லெவலுக்கு ஃபயர் இருக்குமே. என்ன சொல்லி மாட்டி விட்டாங்க? குறிப்பாக பிரதமர் குறித்து அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், அவருக்கு கைமாறப்பட்ட கருப்பு பணம் கண்டெய்னர்ல வந்ததா, இப்படிப்பட்ட விவகாரங்கள், அம்பானி அதானி லிங்க் அப்படின்னு எல்லாத்த குறித்தும் மோடியை மாட்டி விட்டு இருக்கிறார்களா பியூஷ் கோயலும் நிர்மலா சீதாராமனும் என்கிற கேள்விதான் இன்றைக்கு உலுக்கி இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் அப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேரும் சொன்ன விஷயங்கள் அதனுடைய பின்னணியை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி ஒரே ஒரு வீடியோல மோடியினுடைய எல்லா பிம்பத்தையும் சாய்த்திருக்கிறார் மீண்டும் ஒரு முறை அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஒரே புள்ளியில இணையக்கூடியதாக இருக்கிறது. ராகுல் காந்திக்கு ஆக்சுவலா அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே, ஸ்கிரிப்ட் கொடுத்ததே பியூஷ் கோயலும் நிர்மலா சீதாராமனுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதாவது இந்த பழைய படம் ஒன்றுத்துல ஒரு வசனம் வரும், ஏதடா இது மதுரைக்கு வந்த சோதனை அப்படின்னு, என்னடா அது நம்ம ஜிக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஜி சிக்கி இருக்கிறார். சமூக வலைதளம் முழுக்க அவர் தான் இன்னைக்கு பொறித்து வறுத்து எடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது ஜியினுடைய விவகாரத்தில், அவர் பேசிய பேச்சு எப்படி ரிவீட் ஆகி இருக்கிறது என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வரவண எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பிரதமர் மோடி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஆப்கி பார் 400 பார், 400 வந்துருவோம், அப்படியே 370 ஆச்சு, அப்புறம் 300 ஆச்சு, அப்புறம் பாஜக ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணியா என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போனாப்புல இப்போ நம்பர் சொல்கிறது இல்லை. ஏங்க நீங்கள் நம்பரே சொல்கிறது இல்லைன்னு கேட்டால் இப்போ நம்பராக சொல்கிறதுக்கு திரும்ப ஆரம்பித்திருக்கிறார் மோடி அவர்கள். நம்ம கேள்வி கேட்க கேட்க தான் ஆமாம் இல்லை அதை நம்ம விட்டுட்டோம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறார். இப்போ ஜி எங்கே மாட்டி விட்டா, யார் மாட்டி விட்டாங்கிறதுக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். அந்த ஒயரில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Modi continues to remain silent on Adani Ambani, his minister say only he can answer அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது மோடி சொன்னார் இல்லையா, இந்த அம்பானி அதானி இவங்க ரெண்டு பேரும் கருப்பு பணத்தை கண்டெய்னரில் வச்சு கொடுத்து காங்கிரஸ் வாங்கிருச்சா, ஏன் ராகுல் அவங்கள பற்றி பேச மாட்டாருன்னு மோடி கேட்டார். கேட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ராகுல் காந்தியிலேருந்து, பிரியங்கா காந்தியிலேருந்து, கார்கேலேருந்து, அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் தொண்டன், இந்தியா கூட்டணியுடைய தொண்டன் திரும்ப திரும்ப மோடியை கேட்டுட்டாங்க. சார் உங்ககிட்ட தான் சிபிஐ இருக்குது, நீங்கள் தான் சிபிஐக்கு மினிஸ்டர், ஒரு ரைடை விட்டு பிடிக்க வேண்டியதுதானே அப்படின்றத வெளிப்படையாகவே கேட்டாங்க. கருப்பு பணம் கண்டெய்னரில் போச்சுன்னா வண்டி நம்பர் மட்டும் சொல்லுங்க ஜி, இவ்வளோ சொன்னீங்கல்ல அப்படின்னு எல்லாம் அவரை போட்டு இந்த பக்கம் இந்தியா கூட்டணி ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. ஜி அமைதியாகவே இருக்கார், ஒரு பலத்த அமைதி, அதை காதுலயே வாங்கிக்காத மாதிரி அப்படியே வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஜி வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். இந்த சூழல்ல ஜி இப்படி சொன்னாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு டிவி பேட்டியில் பியூஷ் கோயலை பிடிச்சி அவர்கிட்ட மைக்க மாட்டியிருக்கிறாங்க. அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, மோடி ஏன் பேசினார் அப்படிங்கிறதையும் மோடி ஏன் பேசலை அப்படிங்கிறதையும் மோடி தான் சொல்ல முடியும், நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஏன் இப்படி ஒரு செய்தி தொடர்பாளர் அமைச்சரை நம்ம இங்கெல்லாம் பார்க்க முடியுமா? நீங்கள் அகில உலகத்தில் எப்படி இருப்பாங்களேன்னு தெரியுது. பல பேர் வந்து கட்சியினுடைய கருத்தை ரொம்ப தீவிரமாக சொல்லுவாங்க, தலைவரை விட ரொம்ப தீவிரமாக உயிரை கொடுத்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஸ்டாண்டு இஷ்யூவை பொறுத்து மாறும்னு கூட வச்சுக்குவாங்க. அதாவது ஒரே ஒரு விஷயம்தான் இவங்க பண்ணலை. கடந்த காலத்தில் தமிழிசை தலைவராக இருந்தபோது யார் என்ன பேசினாலும் பிரச்சனைக்குரியதாச்சுன்னா அவர் பேசி கொண்டிருப்பது என்பது அவருடைய சொந்த கருத்து, கட்சிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் எச் ராஜா பேசினாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக அப்போது இருந்த ராமசுப்ரமணியன் அவர்கள் பேசினாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. அது பிரச்சனையாகி பெரிய லெவலுக்கு மாட்டுது அப்படின்னா சொந்த கருத்துன்றவாங்க. இன்னைக்கு பிரதமருடைய கருத்து சொந்த கருத்துன்னு சொல்ல முடியாததுனால பியூஷ் கோயல் அந்த கருத்தை பற்றி அவர் தான் கருத்து சொல்லணும், கருத்தை பற்றி கருத்து சொல்ல மாட்டேன்னு ஓடக்கூடிய அளவுக்கு அவர் மாட்டியிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். இதே கேள்வியை நிதியமைச்சர் அம்மையாரை பிடிச்சி, மேடம் மேடம் உங்ககிட்ட தான் இடி இருக்கு, இடியினுடைய துறைக்கு நீங்கள் தான் வந்து தலைவர், அமலாக்கத்துறை என்பது டிபார்ட்மெண்ட் ஆஃப், ஏற்கனவே டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு துறை இருக்குது. அது போக இடியும் நிதியமைச்சகத்துக்கு கீழே தான் வருது. ஏன்னா பொருளாதார குற்றங்கள் அப்படிங்கிறதுனால, சட்டவிரோத பொருளாதார குற்றங்கள் அப்படிங்கிறதுனால நிதியமைச்சர் நீங்கள் தானே மேடம், நீங்கள் ஒரு இடி ரைடை விட்டுருக்கலாம்ல, அம்பானி மேலேயோ அதானி மேலேயோ அவர்கிட்ட மைக்க போடும்போது ஜி ஏன் அப்படி சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்னா, ஏன்னா எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிற பழக்கம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கிடையாது. அவங்க சொல்கிறாங்க ஜி ஏன் இப்படி சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, காங்கிரஸ் அவங்கள பற்றி பேசாமல் அமைதியாக இருந்தது, அதனால் ஜி நினச்சிக்கிட்டு ஒரு வேளை இவங்க ஏன் அமைதியாக இருக்காங்க என்று நினைத்து அவராக பேசியிருக்கலாம்னு அவங்க கழுவுற மீனில் நழுவுற மீனாக நகர்ந்திருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ இது ரெண்டு தான் சமூக வலைதளத்தில் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூஷ் கோயலில் டைம்ஸ் now தான் அந்த பேட்டி எடுத்தது. அவர் வந்து அவருடைய பிரச்சாரத்துக்கு, அவர் மகாராஷ்டிராவை பின்புலமாக கொண்டவர். அவருடைய அப்பா அதுக்கு முன்னாடி பாஜக இருந்திருக்கிறார், மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார், வேத் பிரகாஷ் கோயல் நினைக்கிறேன். அவங்க அப்பா இருந்திருக்கிறார், அவருக்கு அடுத்து மகனும் கட்சிக்கு வந்தார், இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். மகாராஷ்டிரா மும்பை நார்த்தில் தான் அவர் கேண்டிடேட்டாக நிற்கிறார். அவர்கிட்ட தான் அந்த பைட்டை போட்டோட அவர் சொன்னார் பாருங்க, நான் எலெக்ஷன் வேலையில் பிஸியாக இருக்கேன், நீங்கள் ஜிட்டே கேட்டுக்குங்க அப்படிங்கிறது தான் அவருடைய விஷயமாக இருக்கிறது. சில விஷயங்கள் மாறி இருக்கிறது, அதை மோடி சொல்லி இருக்கிறார் அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அன்னைக்கே திரும்ப கேட்குறாரு, அடுத்த நாள் திரும்ப கேட்குறாரு, அதுக்கு அடுத்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறார். நம்ம ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதில் சொல்லாமல் நகர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு நடுவுல ராகுல் காந்தி அவர் பண்ண ஒரு வீடியோங்கிறதும் இதை வந்து சூடு பிடிக்க வைத்திருக்கிறது. ஏன்னா ராகுல் காந்தியினுடைய அந்த வீடியோவை நம்ம பார்த்துடலாம்.
अभी हम लखनऊ एयरपोर्ट में लैंड किए हैं। चरण सिंह जी के नाम का एयरपोर्ट है। ऐसे 7 एयरपोर्ट 2020 और 2021 के बीच में 50 साल के लिए हिंदुस्तान की जनता की पूंजी मुंबई, अहमदाबाद, लखनऊ, मंगलुरु, जयपुर, गुवाहाटी, तिरुवनंतपुरम, जबरदस्त एयरपोर्ट जो जनता की पूंजी है, इसको नरेंद्र मोदी ने रैपिड टेम्पो के साथ।
ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறார். உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய தொகுதி ஆல்ரெடி வேட்புமனு தாக்கல் பண்ணியாச்சு. பிரச்சாரம் ரேபரேலிக்கு போகிறது, அதுக்கான வேலையெல்லாம் போகிறாரு. லக்னோ ஏர்போர்ட்டில் அவர் போய் ரீச் ஆகிறார். லக்னோ ஏர்போர்ட்டில் ரீச் ஆகிட்டு ராகுல் காந்தி ஒரு வீடியோ எடுக்கிறார். அந்த வீடியோவில் போட்டிருக்கிறாரு, இன்றைக்கி நான் லக்னோ ஏர்போர்ட்டில் இருக்கேன், இங்கேருந்து மும்பைக்கு, அதே போல் கவுஹாத்தியிலேருந்து அகமதாபாத் போகிறது, இதெல்லாம் அதாவது லக்னோ ஏர்போர்ட்டில் தொடங்கி மும்பை ஏர்போர்ட்டு, கவுஹாத்தி ஏர்போர்ட்டு, மும்பைன்னும் போது நமக்கு மகாராஷ்டிரா, கவுஹாத்தின்னும் போது அஸ்ஸாம், அகமதாபாத்னும் போது குஜராத். ஸோ இந்த 4 மாநிலங்களுடைய ஏர்போர்ட்டையும் எல்லாத்தையும் மோடி இன்னைக்கு அவருடைய டெம்போ ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, யார் டெம்போவில் கருப்பு பண்ண அனுப்புனதா ஜி சொன்னார் இல்லையா, அந்த டெம்போ ஃப்ரெண்டுக்கு எல்லா ஏர்போர்ட்டையும் ஜி என்ன பண்ணிட்டாரு, மொத்தமாக எடுத்து இந்தாங்க நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்னு கொடுத்துட்ருக்கிறாரு. இந்த கண்ட்ரியினுடைய asset were sold for how many tempos. இந்த நாட்டினுடைய வளங்களை, இந்த நாட்டினுடைய சொத்துக்களை, பொதுத்துறை நிறுவனங்களை எத்தனை டெம்போக்கு பணம் வாங்கிட்டு அதுக்கு ஈடாக பிரதமர் விற்று தின்று இருக்கிறார், வித்து தின்னுட்டார் அப்படிங்கிறத தான் அவர் கேட்கிறாரு. நரேந்திர மோடி பப்ளிக்கு இதை பற்றி விளக்குவாரா அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னோ ஏர்போர்ட்டில் நான் இறங்கிட்டேன், இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரண் சிங் மறைந்த முன்னாள் பிரதமர், இப்போ அவருக்கு சமீபத்தில் பாரத ரத்னால கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அவருக்கு என்னுடைய பெயரில் இந்த ஏர்போர்ட்டை மாற்றணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம், அதையும் கூட இவங்க ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் குறிப்பிடுகிறார். 2020லேருந்து 21 வரைக்கும் ஒட்டுமொத்தமாக 7 ஏர்போர்ட்டுகள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டினுடைய மக்கள் இத்தனை வருஷமாக இந்திய அரசு கட்டின வழியில் கட்டப்பட்டது. அந்த ஏழுத்தையும் தான் கௌதம் பாய், மோடியினுடைய அந்த ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணனாக சகோதரனாக நினைக்கக்கூடிய பாய், அவருக்கு வந்து கௌதம் பாய்னா கௌதம் அதானி, அவருக்கு 50 ஆண்டுகளுக்கு லீஸுக்கு கொடுத்து நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்னுட்டு கொடுத்துருக்கிறார். யார் வீட்டு பணம்? முன்னாடி உதயநிதி ஸ்டாலின், நிர்மலா சீதாராமன் கேட்டாங்க இல்லையா, யார் அப்பன் வீட்டு சொத்துன்னு. அம்மையார் கரெக்டாக அதை பிடிச்சிக்கிட்டாங்க. இந்த அப்பன் வீடு, ஆத்தா வீடு இதெல்லாம் இங்கே நீங்கள் பேசக்கூடாது, உங்களுக்கு வளரணும், கண்ணியமான வார்த்தைகள், கண்ணியம்னு அவங்க சொல்லலை, அவங்க அப்படி சொல்லவும் மாட்டாங்க, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது கிட்டத்தட்ட அந்த ஆங்கிளில் தான் யார் வீட்டு காசு எடுத்து எங்கே கொடுத்துருக்குறீங்க என்பதாக அவர் பேசியிருக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை, அகமதாபாத், லக்னோ, மங்களூரு, கவுஹாத்தி, திருவனந்தபுரம், கேரளா வரைக்கும் எல்லாத்தையும் தூக்கி நீங்கள் அங்கே தான் கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இந்த டெம்போஸ் வந்து எவ்வளோ டெம்போவுக்கு ஒவ்வொரு ஏர்போர்ட்டுக்கும் எவ்வளோ டெம்போ வாங்கினீங்க? அப்போ 7 ஏர்போர்ட்டுனா ஒரு இதுக்கு இவ்வளோனா அப்போ அதில் எவ்வளோ வரும், ஒரு டெம்போவில் எவ்வளோ பணம் வைக்க முடியும், இப்படிலாம் பல விஷயங்களை கேட்குறாரு. 5-6 நாளைக்கு முன்னாடி அதானி அதானி காசு கொடுக்குறாரு, நீங்களே இடிசிபிஐ எப்போ அனுப்ப போகிறீங்க அப்படின்னு மறுபடியும் அவரை பிடிச்சி கேட்குறாரு. I was wondering how many tempos it requires to do this at such a tempo. அதாவது அந்த ஆங்கிலத்தில் வார்த்தையில் விளையாடுறதுங்கிறது இல்லை, டெம்போ அப்படின்னா நமக்கு தெரியும் அந்த வாகனம். முன்னாடிலாம் தமிழ் சினிமாவில் ஆள் கடத்தணும் அப்படின்னா ஒரு டெம்போ ஒன்று கொண்டு வந்துடுவாங்க. அந்த டெம்போவில் பிடிச்சி ஆளை கடத்திட்டு போகிற மாதிரிலாம் சீன்ஸ் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதே போல் டெம்போ அப்படின்னா ஒரு பாட்டுக்கோ இல்லை ஒரு டான்ஸுக்கோ டெம்போ பத்தலை அப்படிம்பாங்க. அந்த வேகம், அந்த அந்த ஒரு வைப், அந்த ஒரு சுருதி இருக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சுதி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பார்க்கும்போது ஜி வந்து இவ்வளோ வேக வேகமாக ஒரு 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 டெம்போவில் ஏர்போர்ட்டை பூரா ஃப்ரெண்டுக்கு தூக்கி தூக்கி கொடுக்குறாரு. எவ்வளோ டெம்போ வாங்கிட்டு இவ்வளோ டெம்போவில் வேலை செய்கிறீங்க ஜி அப்படின்னு அவருக்கு நல்லா போட்டு கலாய்ச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் Adani defence and aerospace at the airport, ஏர்போர்ட்லேயே அதானியினுடைய விளம்பரங்கள். அப்புறம் அவர் ஏர்போர்ட்டில் அவர் விளம்பரத்தை தான் வைப்பார், காங்கிரஸ் கோட்டு போடுங்கிற அடையா காசு வாங்கிட்டு வைப்பாருங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் ஸ்டில் அதை தாண்டி Rahul Gandhi அதை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். ஸோ இப்படியான விஷயங்களை Rahul Gandhi தன்னுடைய பிரச்சார உத்தியாக கையில் எடுத்திருக்கிறார். ஒரே ஒரு வீடியோ இந்த பக்கம் அவங்க பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல்லேருந்து மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து யோகி வரைக்கும் இவங்க எல்லாம் இப்போ நான் மொதல் நாள் பேசினார் ஜி, அடுத்த நாள் கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாஜக அதை பற்றி பதிலே சொல்லலை. எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தலையில் துண்டை போடாத குறையாக தலைமறைவாகி விட்டார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது அதானி குறித்து? அப்புறம் என்ன எதுக்கு பேசுனீங்க? ஒரு விஷயத்தில் கேள்வி கேட்டு நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, கேள்வி கேட்குறோம் இல்லை அதில் சந்தேகம் கேட்குறோன்னா அடுத்ததை பற்றியே பேச மாட்டோம்னா அப்போ இந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இல்லை நீங்கள் அதை பேசியே இருக்கக்கூடாது. அப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக மோடி தவறு செய்யக்கூடிய இடமாக நாம் இதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. இதே நேரத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க எதுவும் பிரச்சாரம் பண்ணுறாங்களான்னு தெரியல, எங்கேயும் ஸ்டார் ஸ்பீக்கர்ஸாக அவங்கள பெரிய லெவலுக்கு எம்ப்ளாய் பண்ண மாதிரியும் தெரியல. ஒருவேளை தமிழ்நாடு வந்தால் தான் அவங்கள நியூஸில் வருவாங்களா அப்படிங்கிறது. பட் அதை தாண்டி அம்மையார் பார்த்தீங்கன்னா வெறும் பேட்டியாக கொடுத்துட்ருக்குறாங்க. பல ஊடகங்கள், தேசிய ஊடகங்களுக்கு எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது ஃபினான்ஷியல் எக்ஸ்பிரஸ் என்ன பண்ணுறாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட, நிதியமைச்சர் இல்லையா, இவங்க ஃபினான்ஸ் சார்ந்து ஒரு பேட்டி எடுப்போன்னு அம்மையார்கிட்ட போயிருக்கிறாங்க. பிஎம் வந்து இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு, என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள் வருது. அதானி அம்பானிட்ட யார் வாங்கினா, ஏன் திடீர்னு எல்லாம் சைலண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னும் போது the finance minister credited Congress with it as their original issue. அதாவது என்ன சொல்கிறாங்க அம்மையார், நீங்கள் இதை ஏன் போய் இங்கே கேட்குறீங்க, ஜி கிட்ட எதுக்கு அதை பற்றி கேட்குறீங்க, காங்கிரஸ் தான் அதானி அம்பானின்னு முதல்ல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, எலெக்ஷன் வந்த பிறகு அவங்க பேசலை. ஜி அதில் ஒரு சந்தேகம் கேட்டார், ஏன் நீங்கள் பேசல, பணம் வாங்கிட்டீங்களான்னு. இது வந்து லாஜிக்கலி கரெக்டு தானே அப்படின்னு நிர்மலா சீதாராமன் ஒரு லாஜிக் வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தி அம்பானி அதானி குறித்து தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார். அந்த ரஃபேல் டீலுக்கெல்லாம் பிறகு ஆக்சுவலாக அந்த ரஃபேல் காலகட்டத்தில் அம்மையார் தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர்னு கூட நினைக்கிறேன். அப்படி பார்த்தா அவங்க அதிலேயே சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஐ மீன் அதில் பொறுப்பு அமைச்சராக பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு பிறகு ரஃபேல் ஆர்டர் போச்சு வந்துச்சு, பிரான்ஸில் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளோ லஞ்சம் வாங்கினாங்க என்னன்னு. இவங்களால் இவங்களுடைய டாக்குமெண்ட்டை பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலே பாதுகாப்பாக வைக்க முடியாமல் அந்த டாக்குமெண்ட்டை யாரோ கொண்டு போயிட்டாங்க, திருடு போயிருச்சுன்னு கோர்ட்லேயே போய் சொல்லுச்சு மோடி அரசு. இந்த அளவுக்கு அரசினுடைய பாதுகாப்புத்துறை ஆவணங்களை பாதுகாக்க முடியாத, அதற்கான திராணி இல்லாத ஒரு திறனற்ற அரசாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். இப்போ அந்த மாதிரியான பல விஷயங்கள்லாம் இருக்கும். மேடம் ரொம்ப லாஜிக்காக பேசுவாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லையா, இவ்வளவு நாளாக ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருந்தார், இப்போ பேசலை, அப்போ காசு வாங்கிட்டாரா நாங்கள் கேட்குறோன்னு. அம்பானி அதானி குறித்து 10 வருஷமாக நீங்கள் பேசவே இல்லையே, அப்போ நீங்கள் காசு வாங்கிட்டீங்களாங்கிற கேள்வியை நம்ம இயல்பாக நம்ம ஊர் பாமரர்கள், சாமானிய மக்கள் போகிற போக்கில் கேட்பாங்க. அப்போ நீங்கள் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தது, அதாவது இந்த முதல்வன் சீனை ரெக்ரியேட் பண்ணுற மாதிரி தான், எதிர்கட்சிக்கிட்ட எவ்வளோ வாங்குனீங்க, நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தப்போ எவ்வளோ கொடுத்தீங்க அப்படிங்கிறது. அந்த மாதிரி அரங்கனாரை முதல்வனில் அவர் லாக் பண்ணுற மாதிரி இப்போ நிதியமைச்சர்கிட்ட நம்ம இப்படி தான் கேட்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதாவது ஜி பேசாமல் எப்படி அமைதியாக இருக்காரோ அந்த மாதிரி இவங்களும் அமைதியாக இருந்துட்டா பரவாயில்ல. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ராகுல் சொன்னது உண்மைதான் போல, ஜிக்கும் அவங்களுக்கும் ஏதோ லிங்க் இருக்கு போலங்கிறத திரும்ப திரும்ப இவர்கள் வெளிப்படுத்துவதற்கு மாட்டிவிடக்கூடிய ஒரு இடமாக அவர்களை அறியாமல் இதை பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் பெரிய லெவலுக்கு சரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மரியாதைக்குரிய நிதியமைச்சரத்தில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களும் இருக்கிறது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இது அடுத்தடுத்து எந்த லெவலுக்கு போக போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றாகத்தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ராகுல் காந்தியினுடைய அந்த ஒரு வீடியோ அது வந்து மிகப்பெரிய லெவலுக்கு, ஏன்னா துருவரத்தில் தொடங்கி அத்தனை பேரும் அதே கேள்வியை இன்னைக்கு ஆம்பிளிஃபை பண்ணக்கூடிய ஒரு இடமும் வந்திருக்கிறது. அதாவது கூடுதலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்களில் ராகுலினுடைய வீடியோ, குறிப்பாக யூடியூப்ல தொடங்கி அத்தனை சோஷியல் மீடியாஸ்லையும் ராகுலினுடைய வீடியோ அல்லது பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியினுடைய வீடியோ, ஒரு பிரியங்கா காந்தியோ ஒரு மமதா பானர்ஜியோ ஒரு அகிலேஷ் யாதவோ இவங்களுடைய வீடியோஸ் அப்படிங்கிறது அவுட்ரீச் கூடுதலாக இருக்கிறது. அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோடி, அமித்ஷா, யோகி இதெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில சேனல்களுடைய டேட்டாஸ் அனலிட்டிக்ஸையும் எடுத்து காங்கிரஸ் தரப்பில் அதை உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அஃப்கோர்ஸ் சோஷியல் மீடியா பிரசன்ஸிலும் இருக்க வேண்டும் என்பது முக்கியமானது தான். பட் அதை தாண்டி அது வாக்காக கன்வெர்ட் ஆகிறதா அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரல் ஆகிறதுக்கு பல விதமான காரணங்கள் இருக்குது. அது எஸ்இஓஸ்லேருந்து நம்ம பார்த்தோம்னா பல விஷயங்கள் இருக்கலாம். அது மக்களுடைய பிரதிபலிப்பாகவும் நம்ம பார்க்கலாம்னா ஒரு எல்லை வரைக்கும் பார்க்கலாம். பட் அதை தாண்டி அது வாக்காக மாறுகிற இடம்தான் நிறைவடையக்கூடிய இடமாக இருக்கும். அப்படி ஒரு அறுவடையை இந்தியா கூட்டணி செய்து கொண்டிருக்கிறதா? ஏன்னா இப்போ தொடர்ந்து 4 கட்டத்தில் நம்ம பார்க்கிறோம், வாக்கு சதவீதம் மிக கணிசமாக குறைந்திருக்கிறது. இந்த குறைந்திருக்கிறது ஒரு செய்தியை சொல்கிறது, மோடிக்கு ஆதரவாலையும் இல்லை அப்படிங்கிறது தான். ஆதரவுனா திரண்டு எல்லாம் கும்பல் கும்பலாக வந்து ஓட்டை குத்தி இருக்கணும் இல்லை. அப்போ இது ஆட்சி மாற்றத்திற்கான மௌனமான ஒரு விஷயமாக நம்ம கன்சீவ் பண்ண வேண்டியிருக்காங்கிறத தான் செஃபாலஜிஸ்ட்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. குறிப்பாக 4ஆம் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது பெரிய லெவலுக்கு பாஜகவுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா அவங்க மோதி இருக்கிறது மிக பெரும்பாலான மாநிலங்களில் மாநில கட்சிகளோட அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது ஆந்திராவாக இருக்கிற பட்சத்தில் ஜெகன்மோகன், ஒடிஷாவாக இருக்கிற பட்சத்தில் நவீன் பட்நாயக், பீகார்னு போகும்போது தேஜஸ்வி, யூபின்னு போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அகிலேஷ், திரிணாமுல் அப்படின்னும் போது நீங்கள் அங்கே வெஸ்ட் பெங்கால்னு போனீங்கன்னா திரிணாமுல். இப்படியாக இவங்க இந்த முறை சிக்கனது அத்தனையுமே அது பெரிய லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில கட்சிகளாக, பிராந்திய கட்சிகளாக, அதாவது காங்கிரஸ் பிஜேபி ஹெட் டு ஹெட்டுங்கிறது ரொம்ப குறைந்த மாநிலங்களாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள் டெவலப்மெண்ட்ஸ் என்பதே பாஜகவுக்கு இந்த 4ஆம் கட்டம் என்பதுதான் மிகப்பெரிய டிசைடிங்காக இருக்கும். ஏனென்றால் அதில் ஆகக்கூடிய ஸ்விங்கை தான் அவர்களுக்கான மாநில கட்சிகள் தங்களுடைய அதிகாரத்தை நிறுவக்கூடிய இடத்தில் பாஜக கடந்த முறை பெற்றதிலிருந்து கோட்டை விட்டால் ஒரு 5லிருந்து 6 சீட்டு 10 ஸ்டேட்டில் அவங்க விட்டாங்கனாலே ஏற்கனவே பெற்ற 300லேருந்து 60 சீட்டு போச்சுன்னா 240 அவங்களுக்கு மெஜாரிட்டி மார்க் போயிருங்கிறது ரொம்ப சிம்பிள் கேல்குலேஷனாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சூழலில் தான் ஜி ஏதோ ஒரு அவசரத்தில் அம்பானி அதானின்னு பேசி இன்னைக்கு முட்டு கொடுக்க முடியாமல் அவருடைய அமைச்சர்களை திணறி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அடுத்தடுத்த எலெக்ஷனுடைய பரபரப்பு, அந்த சூடு கிளம்ப கிளம்ப நம்ம ஆட்கள் என்னென்னலாம் பேச போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்டேட்ஸையும் தமிழ் குரலில் கொடுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.